தவெக தலைவர் விஜய் தங்கள் கட்சியின் கொடியை அப்படியே காப்பி அடித்துவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றஞ்சாட்டியுள்ளார். விஜய் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பாகவே அவரை அதிகம் ஆதரித்து பேசி வந்தவர் சீமான். கடந்த பிப்ரவரியில் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை அறிவித்தபோதும் ஆதரவு கொடுத்தார் சீமான். ஆனால் விக்கிரவாண்டியில் உள்ள வி சாலையில் முதல் மாநாட்டை நடத்திய பிறகு முழுமையாக விஜயை எதிர்க்க ஆரம்பித்துவிட்டார் சீமான். பலரும் இதற்கு பல்வேறு காரணங்களை கூறி வந்தனர். விஜய் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளையே அதிகம் பிரிப்பார் என்பதை உணர்ந்தே சீமான் அவரை கடுமையாக எதிர்க்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் பேசி வந்தனர். விஜய் தனது கட்சியின் கொள்கையாக திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஏற்பதாக அறிவித்தார். அந்த கருத்து தவறானது என சீமான் வாதிட்டார். குறிப்பாக சாம்பார் என சொல்லலாம் அல்லது கருவாட்டு குழம்பு என சொல்லலாம். ஆனால் கருவாட்டு சாம்பார் என சொல்லக்கூடாது என்று அவரது பாணியில் நகைச்சுவையாக கூறியிருந்தார். ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்க இருப்பதாக செய்திகள் வெளியான போது அவரை கடுமையாக எதிர்த்தார் சீமான். அவரை தமிழர் இல்லை என்று கூறிய சீமான் தமிழர்கள்தான் மாநிலத்தை ஆள வேண்டும், பிறமொழியினர் இங்கே வாழலாம், தவறில்லை என்று விளக்கம் கொடுத்தார். அதன் பின்னர் இப்போது விஜயை எதிர்க்கத் தொடங்கிய பிறகு ரஜினியை போய் சந்தித்தார் சீமான். அது சர்ச்சையான நிலையில் தன்னை சங்கி என சொல்கிறவர்களுக்கு ஒரு புதிய விளக்கத்தை சொன்னார். சங்கி என்றால் நண்பன் என்று அர்த்தம் என்று விளக்கம் அளித்தார். இந்நிலையில்தான் ரெட் பிக் சேனலுக்கு சீமான் அளித்துள்ள பேட்டியில் விஜய் மீது கோபம் வர என்ன காரணம் என்பதை விளக்கியிருக்கிறார். பல ஆண்டுகளாக தங்களின் கட்சி கொடிக்கு மஞ்சள் மற்றும் சிகப்பு நிறத்தை பயன்படுத்தி வருகிறோம். அதற்கு நாங்கள் விளக்கமும் அளித்துள்ளோம். அதே நிறத்தை கட்சி கொடியாக வைத்துவிட்டு மஞ்சள் என்றால் மங்களமான நிறம், சிகப்பு என்றால் புரட்சி என்று விஜய் விளக்கம் அளித்தது கோபத்தை உண்டாக்கியதாக அவர் கூறியுள்ளார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நான் இன்றைய தலைமுறைக்கு ஏற்ற மாதிரியான அரசியலை உள்வாங்கி வருவார் என எதிர்பார்த்தேன். அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என சொன்னபோது எனக்கு கோபம் வந்தது. அது எப்படி ஒன்றாகும்? அப்படி என்றால் விஜய்க்கு ஒன்றும் தெரியவில்லை என்றே அர்த்தம் என்று கூறியுள்ளார். பாமக, விசிக, விஜய் ஆகிய மூவரும் தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. அப்படியெனில் இவர்களை ஒருங்கிணைத்து தேர்தலை சந்திக்கலாமே என்ற கேள்விக்கு சீமான் பதிலளித்துள்ளார். அவர், அது 8 விழுக்காடு இருக்கும் போது நடக்காது. நாதக 20 விழுக்காடு வாக்கு வங்கியை பெறும்போது அந்த திட்டம் நிறைவேறும். நானே போய் கூட்டணிக்கு அழைத்தால் சின்ன பிள்ளை எடுத்த முடிவாகிவிடும். அதற்கு இன்னும் கொஞ்ச காலம் தேவைப்படும். தேர்தலில் போட்டியிட பணம் தேவை. பெரிய கட்சிகளிடம் போனால் பணம் கிடைக்கும். தேர்தலில் வெற்றியும் பெறலாம். என்னால் கூட்டணிக்கு பணம் செலவழிக்க முடியாது. நான் பல தேர்தல்களில் தனித்து நின்று தோல்விகளை சந்தித்து உள்ளேன். திருமா, ராமதாஸ் முன்பே முயன்று முடியாது என கூட்டணிக்கு போய்விட்டார்கள். நான் இதுவரை 2 சட்டமன்றம் 2 மக்களவை என 4 தேர்தலில் தோல்வி அடைந்துள்ளேன். உள்ளாட்சியில் நின்று தோற்று இருக்கிறேன். மீண்டும் 2026இல் தனித்துத்தான் போட்டியிட உள்ளேன் என்று பேசியிருக்கிறார். விஜயை தொடர்ந்து அமீரும் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என பேசி வருவதை சீமான் கண்டித்துள்ளார். அவர், அமீர் கூட ஒரு பேட்டியில் திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்பதை ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார். அவர் இஸ்லாம் மதத்தை முழுமையாக பின்பற்றுபவர். அருகிலிருந்து பார்த்தவன் நான். உலகில் இஸ்லாம், இந்து மதம் தனித்தனியாக இருக்கிறது. இவை இரண்டும் ஒன்று என அமீர் சொல்வாரா என்று கேள்வி எழுப்பி இருக்கிறார்.
மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனல்லை சப்ஸ்கிரைப் செய்யவும்.